அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். தனுசு தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அர்த்தாஷ்டம சனி தொடங்குகின்றது. இருந்தாலும் அதனை ஈடுகட்டும் விதமாக மூன்றாம் இடத்திற்கு ராகு வருகின்றார். ஏழாம் இடத்திலே குரு அமர்ந்து இந்த ஆண்டோட மத்தியம பகுதியிலிருந்து மே மாதத்திலிருந்து ராசியே பார்க்க போகிறார். இந்த ரெண்டு அமைப்புகளும் தனுசு ராசிக்காரர்களினுடைய நெகட்டிவிட்டி, எதிர்மறையான விஷயங்களை கட்டுப்படுத்தி நிறுத்திடும். அதனால் அர்த்தாஷ்டம சனியை கண்டு பெரிய அளவில் தனுசு ராசி நேயர்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா குரு பார்வையும் மூணாம் இடத்து ராகுவும் உங்களை காப்பாற்றிடுவாங்க. சின்ன சின்ன இடங்களில் கவனமாக இருந்தால் போதும், ஒன்றும் இல்லைங்க. ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு பண்ணும். ஆக உடல்நிலையில் உணவு பழக்க வழக்கம் சரியாக எடுத்துங்க. ஆல்ரெடி மருத்துவங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா முறையாக மருந்துகள் சாப்பிட்ருங்க. ரெண்டாவது விஷயம், உறவுகளுக்கு இடையில சின்ன சின்னதாக முட்டிக்கும். ஆக எங்கே பேசினாலும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறத உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் சிந்திச்சு பேசுனீங்கன்னா போதும், உறவுகள் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிடலாம். இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. மூணாவது, பெரிய முதலீடுகள் அளவுக்கு அதிகமாக உள்ளே போட்டுறாதீங்க. தொழில் செய்கிறவங்க லிமிட்டடான முதலீடுகளோடு நகர்றது நல்லது. அளவுக்கு அதிகமாக உங்களுடைய சக்தியை மீறி கடனுடன் வாங்கி உள்ளே போடாமல் இருந்தீங்கன்னா போதும், அழகாக நகர்ந்துடும். மற்றபடி இந்த ஆண்டு ப்ளஸ் பாயிண்ட்ஸுங்கிறது இந்த ஆண்டோட மத்தியம பகுதியிலேருந்து மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ஒரு நல்ல சில விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று, திருமணம் முடியும். திருமணம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கல்யாணம் முடியக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. ரெண்டாவது, புத்திரபாகியம் நன்முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. மூன்றாவது, வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கின்றீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகள் நன்முறையில் கைவரப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது.
நான்காவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அந்த வெளிநாடு அமைப்பு ஒரு புறம் இருக்க, அதற்கான அங்கீகாரம், பிஆர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. ஐந்தாவது, நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த நிலத்தை விற்றா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடுவேன், இந்த நிலத்தை விற்றா நாங்கள் வீடு கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அதெல்லாம் வந்துடும். அதே போல் நான் வாடகை வீட்டில் இருக்குங்க, ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறணும், நீண்ட நாளாக நானும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் மாறின பாடு கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த இட மாற்றங்களுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். உத்தியோக மாற்றம் யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உத்தியோக மாற்றத்திற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்ததாக அமைகின்றது அப்படிங்கிறதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். முன்பின் தெரியாதவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர்களிலிருந்து வெளியிடங்களிலிருந்து அடிக்கடி இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. சகோதர உறவுகளுக்கிடையே இருந்த அந்த கசப்புக்கள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தகப்பனாரோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த பூர்வீக சொத்து விவகாரங்களில் இப்போ போய் மூக்க நுழைக்காதீங்க, நுழைச்சிங்கன்னா கொஞ்சம் வில்லங்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. கணவன் மனைவி உறவில் இருந்து அந்த கசப்புக்கள் விலகி ஓரளவுக்கு நன்மை மேலோங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக சுற்றி முற்றி நான் என்ன சொல்ல வரேன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை தொடங்கினாலும் அதனுடைய வீரியம் பெரிய அளவில் இருக்காது. குருவும் மற்றும் ராகுவும் உங்களுக்கு சிறந்த இடங்களில் அமர்வதனால் அவர்களின் அருளால் நன்முறையில் மேன்மை பெறுவீர்கள். சுய ஜாதக தசாபுக்தியும் உங்களுக்கு ஒத்துழைச்சிருச்சுன்னா உண்மையிலேயே வெற்றி உங்கள் பக்கம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இறைவன் கால பைரவ பெருமானை மட்டும் கொஞ்சம் நல்லா வழிபடுங்க, வேலை வேலைக்கு உணவு எடுத்துங்க, இதான் பரிகாரம். சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றவை அனைத்தும் இயல்பாக நன்றாகவே நகரும், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.